எப்பயாச்சும் நம்ம கார்த்திக் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குவாரு அப்படின்ற மாதிரி பார்த்தா மறுபடியும் எஸ்எஸ்கேவோட கஸ்டடியில் தான் போய் இந்து நின்றுட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு கார்த்திக்கை கடத்தி எந்த அளவுக்கு கேவலமான வேலை எல்லாத்தையுமே பார்த்தான் அப்படின்றது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஜானகியும் இருந்துட்டு எஸ்எஸ்கே தான் உன்னை கடத்தினது, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் சேர்ந்து தான் இந்த பிளான் எல்லாத்தையுமே போட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறமா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது என்னை கடத்தினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் தான், இந்த கௌதம் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தினது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் மேலே மறுபடியும் திருப்பி விட பார்த்தாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இருந்துட்டு அடுத்த ஒரு பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அஞ்சலிக்கு உண்மை தெரிய வரும்போது அஞ்சலியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவா அப்படின்ற மாதிரி பார்த்தா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலிக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமும் இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குலதெய்வம் அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் கிட்ட இருந்து சொத்து மொத்தமே சீக்கிரமாக வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
Incoming voice call from Daddy Mama on Sim Sim one.
ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நடக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது கௌதமை கட்டி பிடிச்சி கதறி எழ ஆரம்பிச்சிட்டாங்க.
Incoming voice call from Daddy Mama on Sim Sim one. Incoming voice call from Daddy Mama on Sim Sim one.
அதாவது இப்போது அந்த நாகு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவன் ஒத்துக்காமல் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக கௌதமுக்கு ஜாமீன் கிடச்சிருக்காது, முழுக்க அதாவது தண்டனை கிடச்சி ஜெயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டிருப்பாங்க.
Incoming voice call from Daddy Mama on Sim Sim one.
அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
Incoming voice call from Daddy Mama on Sim Sim one.
அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறமா கார்த்திக்கை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நாகுக்கிட்டேயும் சொன்னாங்க, உனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன், கண்டிப்பாக எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான் கார்த்திகை கடத்தினது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் சிக்க வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நம்ம ஜானகி, இலக்கியா, கௌதம் மூணு பேருமே பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கோட மனசை எப்படியாச்சும் மாற்றி ஆகணும், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே, அஞ்சலி இவங்க மூணு பேரும் தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கான். அவனோட மொத்த இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எஸ்எஸ்கேவோட மொத்த ஆட்டத்தையும் அடக்கணும், அதே மாதிரி எஸ்எஸ்கேவோட சுயரூபம், அஞ்சலியோட சுயரூபம் இது எல்லாத்தையுமே நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் அஞ்சலி மூணு பேரையுமே ஒரு வழி பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்போது அந்த பர்த்டே ஃபங்க்ஷன், அதாவது பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிட்ட நெருங்கிடுச்சு. அதனால் இந்த ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் உண்மையிலேயே எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். அதாவது எஸ்எஸ்கே என்ன நினச்சாரு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இலக்கியாவையும் கௌதமையும் தீர்த்து கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளான் தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இலக்கியா இந்த எஸ்எஸ்கேவை பார்த்து சவாலும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது. நீ இந்த கேஸ்லேருந்து வேணாலும் தப்பிச்சிடலாம். ஆனால் தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடித்து விரட்ட போகிறா, ஏன் கொலை கூட பண்ண போகிறா, நான் சொல்கிற உண்மையை கேட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ரேவதிக்கும் பயங்கரமான கோவம், அதாவது இந்த எஸ்எஸ்கே மேலே எப்படா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை தீர்த்து கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய அட்டம்ப்ட் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ கௌதம் வெளியே வந்தது உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமே போயிட்டு ரேவதியையும் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அதே சமயம் இப்போது நம்ம கார்த்திக்கை பார்த்து கார்த்திக்கிட்ட நிறைய எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை கடத்துனாங்க அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே சொல்லும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே இல்லையா. அதாவது கௌதமும் இலக்கியாவும் தான் சொத்துக்காக நம்மளை இப்படி பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கொடுக்குற ஒரு வீடியோ ஆதாரத்தை பார்த்து நம்ம கார்த்திக் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் திரு திரு திருன்னு வந்து முழிக்கவும் ஆரம்பிச்சுறாங்க. அடுத்தபடியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட இந்த அஞ்சலியோட சுயரூபம், அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இங்கே வச்சிருக்கிறதுக்கான காரணம், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி கார்த்திக்கை கொலை பண்ணுறது கூட தயங்காமல் வந்து இருந்துட்டுருக்கா இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது நம்ம கார்த்திக்கு பயங்கரமாக நதிச்சு, அண்ணி இது எல்லாமே உண்மையா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் கார்த்திக் நாங்கள் எதுக்காகடா இது எல்லாத்தையுமே பண்ண போகிறோம், இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான், நீயே எடுத்துகிட்டு போ, எங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது, எனக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ நல்லா இருக்கணும், நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சகஜமாக பேசணும், உன் அண்ணனும் நீயும் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தான் நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. இப்போது கார்த்திக்கு எது நம்புறது எதை வந்து பார்த்தீங்கன்னா நம்பக்கூடாது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இதுக்கப்புறம் அதாவது எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்க மூணு பேரோட அந்த நடவடிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதாவது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் நம்மளை கடத்துனாங்களா, இலக்கியா அண்ணி, கௌதம் எல்லாருமே சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா போயிட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு அங்கே போயிட்டு சண்டை போட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் அவங்க வேலையை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலி போடுற பிளானு, எஸ்எஸ்கே போடுற பிளானு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க யாருமே தடு அதாவது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட வசமாக மாட்டிக்க தான் போகிறாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்துட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க, கார்த்திக் நீ இதுக்கு மேலேயும் அவங்கள தான் நம்பணும்னு நினச்சி நம்பினேன்னு வையேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை காப்பாற்றுறதுக்கு யாராலையுமே முடியாது, ஏன் அந்த கடவுளே வந்தாலுமே கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா புரியல. கார்த்திக்கு தலைகால் புரியாமல் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு இங்கே பாரு இலக்கியா, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாமதிக்கவே கூடாது, இந்த எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் நான் ஒரு வழி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கௌதம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, இந்த எஸ்எஸ்கேவோட பர்த்டே வருது, அந்த ஒரு பர்த்டேல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் எல்லா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. இலக்கியா என்ன தான் பிளான் வச்சுருக்க சொல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இங்கே நம்ம இலக்கியா தன்னோட மனசுக்குள்ளே வந்து நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட மகன் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இன்றைக்கி ரிவியல் பண்ண போகிறேன். அதாவது ரேவதி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி போனதுலேருந்து எல்லா உண்மையுமே அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த தாக்ஷாயினியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை அடித்து கொண்டுடுவா. இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவோட பர்த்டே வருது. அதாவது ஏற்கனவே சவால் விட்டுருந்தாங்க இல்லையா, அந்த சவால் படி இந்த எஸ்எஸ்கே யோசிக்கிறாரு, ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தேடி தான் இருக்காங்க. ஏன்னா ரேவதி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு. ஆனால் ரேவதி பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க, இந்த எஸ்எஸ்கே எங்கே போகிறான், எங்கே வரான், என்ன பண்ணுறான் அப்படின்றது எல்லாத்தையுமே. அதே மாதிரி ஆஃபீஸில் வச்சு சில சம்பவங்கள்லாம் நடக்குது, அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நம்ம கௌதம் இலக்கியா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்றாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வெளியே வந்திருக்காரு. அதாவது இவ்வளோ நாள் ஜெயிலுக்குள்ளே இருந்தார், காப்பாற்ற முடியுமா என்ன ஏது அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வெளியே வந்துட்டார். இதுக்கப்புறம் நம்ம கௌதம் இலக்கியாவோட ஆட்டம் வெறித்தனமாக இருக்க போகுது. ஏன்னா இலக்கியாவுக்கு கௌதமை காப்பாற்றுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேலையாக இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஓட விடணும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை கொஞ்சம் நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நின்றுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.